அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Rajan, ஏஎல்பி வாஸ்து மற்றும் ஏஎல்பி ஜோதிடர், தாளவாடி, ஈரோடு மாவட்டம். முதற்கண் நம்முடைய குருநாதர் வாக்குச்சித்தர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி துவங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம், இந்த ஜாதகர் வயது பார்த்தீங்க அப்படின்னு இந்த பையன் ஜாதகருக்கு வயது இருபத்தி ஆறு, ஒரு ஆணின் ஜாதகம். இது எதுக்காக வந்திருக்காங்கன்னா, ஜாப் வந்து எப்பொழுது வேலை எப்பொழுது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகரினுடைய கேள்வி. இப்போ இவருடைய ஜென்ம லக்கணமானது மீன லக்கணம். நம்முடைய அஷ்டி அட்சய லக்கணம் வளரும் லக்கணமானது இப்போ ரிஷப லக்கணம் போயிட்டுருக்கு. ரிஷபத்தில் ரோகிணி நாலாம் பாதம் போயிட்டுருக்கு, இயக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவர் வேலை எப்போது அப்படிங்கிறது தான். இப்போ லக்னாதிபதி சுக்கிர பகவான் ஏழில் இருக்கார், ஜாதகர் நல்லா இருக்கார். ஆனால் அதே ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் இவர் வந்து இந்த காலகட்டத்தில் ஸோ நண்பர்களிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூழ்நிலையை கெடுக்கிற மாதிரியான நண்பர்கள் அமைவார்கள். இந்த நண்பர்கள் விஷயத்தில் இவர் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானமான சந்திர பகவான் இவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்கார். இவருடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. அதனால் இவர் வந்து முயற்சியை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வேலை அப்படிங்கிறனால பத்தாம் பாவம். ஸோ பத்தாம் அதிபதி சனி பகவான் பன்னெண்டு இருக்கார். ஸோ அதனால் இவர் வந்து வெளிநாட்டில் இவர் வேலை வெளிநாட்டில் தான் வந்து வேலைக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் பத்தாம் அதிபதி சனி பகவான் பன்னெண்டு இருக்கிறதுனால இவர் ஒன்பது பாக்கியாதிபதியாகவும் வருவதால் இவருக்கு வந்து வெளிநாட்டில் இவருக்கு வேலை உறுதியாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ எந்த காலகட்டத்தில் இவருக்கு கிடைக்கும்? இப்போ வந்து கோச்சார சனி பகவான் பதினொன்று இருக்காரு. ஸோ வெற்றி லாபத்தை வெற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வேலை இவருக்கு உறுதியாக கிடைக்கும். இப்போ முயற்சி ஸ்தானமான இப்போ வருமானம் ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான் இப்போ ஆறில் இருக்கார். ரெண்டாம் பாவத்துக்கு ஐந்தில் இருக்கிறதுனால இவருக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் அவருக்கு வருமானம் துவங்குவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பதினாலாம் அதிபதி குரு பகவான், லாபஸ்தானத்துக்குரிய குரு பகவான், எட்டுக்குரிய குரு பகவான் வந்து பத்தில் இருக்கார். ஸோ பத்தில் இருந்து வந்து ஸோ ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் பா பாவத்தை பார்க்கிறார். வருமானத்துக்கு உண்டான பாவத்தை பார்க்கறதுனால குரு பார்வை வந்து அவருக்கு ஒரு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கோச்சார குரு பகவான் வந்துட்டு வந்து ஆறாம் பாவத்தையும் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் பாவத்தை கோச்சார் குருவான் பார்ப்பதால் ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலை நிச்சயமாக இவருக்கு கிடைக்கும். இந்த புதன் பகவான் இரண்டாம் வருமானத்துக்குரிய புதன் பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாலில் இருக்கார். ஸோ நாலில் இருந்து பத்தாம் பாவத்தை பார்வை செய்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் குரு மற்றும் புதன் சந்திப்பு பார்வை நடக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதத்தில் ரெண்டு பேரும் இணைவு பார்வை இணைவு ஏற்படுறதுனால ஒரே நேர்கோட்டில் இருந்தும் இந்த ஏழு எட்டு தேதி செப்டம்பர் ஏழு எட்டாம் தேதி அடுத்த மாதம் இவர்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வேலை நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதற்கான இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட போட்டித் தேர்வு சம்மந்தப்பட்ட வெற்றியும் அவருக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும் நாம் சொல்லியிருக்கோம். அதன்படி அவர்களுக்கு செப்டம்பர் மாதம் உறுதியாக வேலை கிடைக்கும். இப்படிப்பட்டு ஒரு துல்லியமான கணிதத்தை கற்றுக் கொடுத்த எனது அருமை குருநாதர் ஏஎல்பியின் தந்தை வாக்குசித்தர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.